Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் பதிமூன்று. பரமசிவம் அழைத்து விவரம் தெரிவித்ததும் காவல் நிலையத்திற்கு விரைந்தான் இன்பரசன். மூன்று காவலர்கள் பலத்த காயங்களோடு இருக்க அவர்களை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தான். அதில் ஒருவரின் தலையை சுவற்றில் இழுத்து முட்டி காயமாக்கியிருந்தான் இளமாறன். அதனால் சுயநினைவை இழந்துவிட்டிருந்தார் அவர். ஏற்கனவே கணேசன் கொலை கேஸே இன்னும் பிரச்சனையில் போய்கிட்டு இருக்கு, இப்போ இவன் வேற இப்படி தப்பிச்சு போயிட்டானே சார் என்றார் பரமசிவம். ஏனோ அவர் வார்த்தைகளில் இருந்த வருத்தம் குரலில் இருந்ததாக இன்பரசனுக்கு தோன்றவில்லை. அதனையும் மனதிற்குள் குறித்து கொண்டான். அதற்குள் விஷயம் தீயாக பரவிவிட மீடியாவின் பிளாஷ் லைட்டுகளும் மைக்குகளும் இன்பரசனை நெருங்கிவிட்டன. கமிஷனர் வேறு அழைத்து அவனை கோபத்தோடு திட்டிவிட இன்னும் கடுப்பில் இருந்தான் அவன். விஷயம் கேள்விப்பட்டு அதற்குள் பார்த்திபனும் அங்கே வந்துவிட்டான். பரமசிவத்தையும் பார்த்திபனையும் அழைத்து கொண்டு இளமாறனை கண்டுபிடிக்கும் பணியில் தீவிரமாக இறங்கிவிட்டான் இன்பரசன். இளமாறன் காவல் நிலையத்தில் அனைவரையும் காயப்படுத்தி விட்டு சென்ற காட்சி கொஞ்சம் கூட பிசிறில்லாமல் தெளிவாக சிசிடிவியில் பதிவாகி இருந்தது. அங்கிருந்து செல்லும் எல்லா வழியிலும் சிசிடிவிகளும் டிராபிக் கேமராக்களும் கண்காணிக்கப்பட அவன் சென்ற பாதையை அழகாக கண்டுபிடித்து விட்டான் இன்பரசன். கிட்டத்தட்ட அது குழலியின் வீடு இருக்கும் சிஐடி காலனி வரை வழியை காட்டியது. கோபமாக காவலர்கள் புடைசூழ குழலியின் வீட்டை சுற்றி வளைத்தான். திகம்பரமும் கற்பகமும் பயந்துவிட்டனர். அவர்களிடம் இன்பரசன் விசாரித்து கொண்டிருக்க பரமசிவமும் பார்த்திபனும் வீட்டை சோதனையிட்டனர். அங்கே யாரும் இருக்கும் அடையாளமே தெரியவில்லை. ஏமாற்றத்தோடு இன்பரசனிடம் வந்தனர். சார், அந்த பொண்ணு கூட எஸ்கேப் ஆயிட்டான் போல சார், ரெண்டு பேரையுமே காணோம் சார் என்றார் பரமசிவம். சார் சார் இல்லை சார், அவசரமாக திகம்பரம் மறுத்தார். என்ன நீங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா? உங்களுக்கு உங்களை விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா உண்மை வெளியே வரும். உங்க வீட்டையும் சர்ச் பண்ணணும் என்றார் பரமசிவம் கோபமாக. தாராளமா சர்ச் பண்ணிக்கோங்க சார். இன்பரசன் இரு காவலர்களுக்கு கஞ்சாடை காட்ட அவர்கள் உள்ளே சென்று சோதனையிட்டு விட்டு வந்தனர். சார், இங்க யாரும் இல்லை என்று காவலர்கள் வந்து பதிலளித்தனர். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை சார், குழலி காலையிலேயே இந்த வீட்டு விட்டு போயிட்டா. என்ன சொல்றீங்க? புரியாமல் கேட்டான் பார்த்திபன். இன்னைக்கு காலையில மூன்றரை மணி இருக்கும், அப்போதான் குழலி வீட்டுக்கு வந்தா. வந்ததும் என் பொண்டாட்டி அவளை அடிச்சு என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு சொல்லி திட்டுனா. அப்போதான் அவ அழுதுகிட்டே அந்த பையனை விரும்புறதா சொன்னா. போயும் போயும் ஒரு ரவுடி பையனை விரும்புறியே, உனக்கு வேற பையனே கிடைக்கலையா அப்படின்னு இன்னும் இவ திட்ட ஆரம்பிக்கவும் அவ அழுதுகிட்டே மாடி ஏற போனா. நான் அவளை நிறுத்தி, இதை பாருமா, இத்தனை நாள் உன் அப்பா அம்மாவுக்காகத்தான் உன்னை இங்க தங்க வச்சிருந்தேன். எப்போ நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியோ இனிமேல் உனக்கு இங்க தங்க இடம் இல்லை. முதல்ல உன் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கிருந்து கிளம்பு. இனி இந்த வீட்டு பக்கம் நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். உனக்கே தெரியும் நாங்க இங்க கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். போலீஸ் எல்லாம் வந்து இனி எங்களுக்கு அசிங்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி திட்டுனேன். அவளும் அரை மணி நேரத்துல எல்லாத்தையும் காலி பண்ணிக்கிட்டு சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா.
அப்புறம் எதுக்கு இளமாறன் இங்க வந்தான்? அது தெரியல சார். ஒருவேளை குழலியை தேடி வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அவ இங்க இல்லைன்னதும் போயிருப்பான். அவன் வந்தது உங்களுக்கு தெரியாதா? இல்லை சார், அவன் எப்பவும் எப்படி வரான்னு தெரிஞ்சதே இல்லை. அந்த அளவுக்கு பாதுகாப்பா உங்க வீட்டை வச்சிருக்கீங்களா என்று கிண்டலாக கேட்டான் பார்த்திபன். முதன்முறையாக வாயை திறந்தார் கற்பகம். இல்லை சார், அந்த அளவுக்கு நம்பிக்கையா அந்த பொண்ணை வச்சிருந்தோம் சார். அவர் குரலில் அவ்வளவு வருத்தம் தெரிந்தது. இதற்கு மேல் அவரிடம் எதுவும் கேட்க விரும்பாமல் நிறுத்திவிட்டான் பார்த்திபன். குழலியோட ஃபோன் அது சுவிட்ச் ஆஃப்னு வருது சார். நம்பரை வச்சு ட்ராக் பண்ணுங்க சொல்லிவிட்டு அனைவரையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பி விட்டான் இன்பரசன். அப்போ அந்த பொண்ணை தேடி போனவன் அவ அங்க இல்லைன்னதும் அவளை தேடி போயிருப்பானோ என்றார் பரமசிவம். தன் நாற்காலியில் கண்கள் மூடி சாய்ந்து அமர்ந்திருந்த இன்பரசன் பதில் சொல்லாமல் யோசனையிலேயே ஆழ்ந்திருந்தான். சார் என்றான் பார்த்திபன் மெல்லிய குரலில். விழிகளை திறந்து பார்த்தான் இன்பரசன். இப்போ என்ன பண்றது சார்? அடுத்து என்ன செய்யலாம்? நான் கொஞ்சம் யோசிக்கணும், எனக்கு டைம் வேணும் பார்த்தி. நீ நேத்தே நைட் டியூட்டி பார்த்த, நீ கிளம்பு, வீட்டுக்கு போ, காலையில வா. பரமசிவம் நீங்க எங்கேயே இருங்க என்று இருவருக்கும் கட்டளையிட்டான். ஓகே சார் என்றனர் இருவரும் கோரசாக. பரமசிவமும் இன்பரசனும் அங்கேயே இருக்க பார்த்திபன் கிளம்பி வீட்டிற்கு சென்று விட்டான். வீட்டிற்கு சென்று கட்டிலில் விழுந்த பார்த்திபனின் நினைவை குழலியே ஆக்கிரமித்து இருந்தாள். எங்க போயிருப்பா? அவன் பேசினதுல வேற மனசு வருத்தத்தோட இருந்திருப்பா, ஏதாச்சும் தப்பான முடிவெடுத்திருப்பாளோ என்று பலவேறான சிந்தனையில் ஆழ்ந்தவன் தன்னையும் மீறி உறங்கி போனான். காலையில் அவன் கைபேசியின் அழைப்பில் உறக்கம் கலைந்து எழுந்தான். எடுத்து பார்க்க நிஷாந்தி அழைத்திருந்தாள். அழைப்பை ஏற்று ஹலோ பேபி, குட் மார்னிங் என்றான். பாரா, ஒரு நாள் ட்ரைனிங்லேயே பேபி எல்லாம் வருதா என்று கேட்டு சிரித்தாள் அவள். அவனுக்கும் சிறு புன்னகை அரும்பியது. டேய், யாருடா ஃபோன்ல? நீ தூங்கிட்டு இருக்கும்போது நாங்கள் யாராச்சும் சத்தமாக பேசினா கூட திட்டுவ. இப்போ என்ன உன்னை தூக்கத்திலிருந்து எழு எழுப்புனவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க என்றார் அவன் அம்மா கோபமாக. அவன் சிரிச்சு பேசும்போதே தெரியலையாடி, பேசாம இந்த பக்கம் வா என்றார் அவன் அப்பா. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லடா என்று முறைத்துவிட்டு அவர் அறையை விட்டு வெளியில் சென்றார். சிரித்தான் பார்த்திபன். என்ன ஆச்சு என்றாள் நிஷாந்தி. தன் அம்மா பேசியதை அவளிடம் கூறியவன், அநேகமா நீ இங்க வந்ததுக்கு அப்புறம் மாமியார் மருமக சண்டையெல்லாம் அதிகமா வரும் போல. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் என்ன பஞ்சாயத்துக்கு மட்டும் கூப்பிடாதீங்க, எனக்கு ஸ்டேஷன்ல இருக்கிற பஞ்சாயத்தே போதும் என்றான். அதை பத்தியெல்லாம் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? என் மாமியாரை எப்படி கரெக்ட் பண்ணணுமோ நான் பண்ணிக்குவேன், you don't worry என்றாள். அவள் பேச்சை கேட்டு அதிசயித்தவன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நிஷா என்றான். எது?
நீ பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு நார்மலா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்கிட்ட சண்டை போடுவியோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சேச்சே, உங்களை பற்றியும் உங்கள் வேலை, உங்கள் ஃபேமிலி, உங்கள் சுச்சுவேஷன், இன்னும் பிளா பிளா இப்படி எல்லாத்தையும் பற்றி தான் நீங்கள் ஒரு மணி நேரம் என்கிட்ட பிளேடு போட்டு சொல்லிட்டீங்களே. ஏய் என்றான் அதட்டலாக. ஓகே ஓகே, கூல் கூல், சும்மா சொன்னேன் என்றவள், ஆனாலும் கொஞ்சம் மொக்கதான் என்றாள். ஓஹோ, அப்புறம் எதுக்கு எனக்கு ஓகே சொன்ன? ம், ஆனாலும் அதில் ஏதோ ஒன்னே என்னை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. Is it? எஸ்பா, உறக்க சிரித்தான் பார்த்திபன். என்ன ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்கு கேஸ் எதுவும் இல்லையா? நீ வேற ஏம்மா, இருக்கிற கேஸே காம்ப்ளிகேட் ஆகிட்டு இருக்கு. ஓ, அந்த கணேசன் கொலை கேஸா? ஹேய், உனக்கு எப்படி தெரியும்? ம், அதுதான் நேற்று நைட்ல இருந்து எல்லா நியூஸ் சேனலையும் போட்டு போட்டு காட்டுறாங்களே. காவலர்களை அடித்து தாக்கி விட்டு விசாரணை கைதி தப்பி ஓட்டம், ஏசிபி இன்பரசனின் பதில் என்ன அப்படின்னு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கே. ம், ஆமாம் என்றான் மெல்லிய குரலில். அந்த பொண்ணு எங்கன்னு கண்டுபிடிச்சிங்களா? இல்லம்மா, நேத்துல இருந்து அதே யோசனையாக தான் இருக்கு. ஓ, அப்போ அவளை பத்தி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்களா? ஏச்சி, என்ன தப்பா பேசுற? பதட்டமாக கேட்டான் பார்த்திபன். ஹலோ ஹலோ, ரிலாக்ஸ். நீங்க ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? நான் தப்பான அர்த்தத்துல எல்லாம் கேட்கல. அந்த பொண்ணை பத்தி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? அந்த இளமாறன் எங்க போனான்னு யோசிக்கலையா அப்படின்னு கேட்டேன். அவள் கேள்வியில் ஒரு நொடி திகைத்தான் பார்த்திபன். எதுக்கு இப்படி கேட்குற? தடுமாற்றமாக கேட்டான். உரக்க சிரித்தாள் அவள். ஹலோ மிஸ்டர் எஸ்ஐ சார், நான் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட், ஞாபகம் இருக்குல்ல என்று கேட்டு மறுபடியும் சிரித்தாள். அது பார்த்திபனின் வயிற்றில் புலியை கரைத்தது. இப்போ எதுக்கு இதை சொல்ற என்றான் குழப்பமாக. ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டே நான் கொஞ்சம் கால்குலேஷன் பண்ணேன், அதைத்தான் உங்ககிட்ட கிராஸ் செக் பண்ணிக்கிட்டேன். நான் கெஸ் பண்ணதில் ஒன்று கரெக்டு ஒன்று தப்பு. என்ன கரெக்டு என்ன தப்பு? பதட்டமாக கேட்டான். அவன் பதட்டத்தை ரசித்தவள், அந்த இளமாறன் தப்பிச்சு போனதுக்கு அப்புறமும் உங்க இன்பரசன் சார் பெரிய நடவடிக்கையெல்லாம் எடுக்காம அமைதியா இருக்காரே. அப்படியெல்லாம் இல்லையே, நாங்க ஸ்டெப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் அவசரமாக கூறினான். மேபி இருக்கலாம், ஆனா ஒரு விசாரணை கைதி இப்படி தப்பிச்சு போனா அவரோட வேலைக்கு பிரச்சனையாகும். அது தெரிஞ்சும் அவரோட அசிஸ்டன்ட் மிஸ்டர் பார்த்திபன் வீட்டில் தூங்கிட்டு இருக்காரு, அது எப்படி? மூச்சுக்கு முன்னூறு தடவை இன்பா சார் இன்பா சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவரு அவரோட வேலைக்கு வரப்போற பிரச்சனையை பத்தி யோசிக்காம ஃப்ரீயா இருக்கிறது எப்படி? பேச முடியாமல் வாயடைத்து போய்விட்டான் பார்த்திபன். இந்த விஷயத்த சரியா கெஸ் பண்ண, ஆனா அந்த பொண்ணு குழலிய கூட நீங்க தான் ஒளிச்சு வச்சிருக்கீங்களோன்னு நினைச்சேன், அது தப்பாயிடுச்சு. அவளை பத்தி மிஸ்டர் பார்த்திபன் கவலையோட யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவ போனதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அந்த இளமாறன் மட்டும் உங்க இன்பா சார் கஸ்டடியில தான் எங்கேயோ இருக்கான், கரெக்டா? அவள் கேள்வியில் மொத்தமாக திகைத்து போனான் பார்த்திபன்.
கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் வாயும் துணி கொண்டு அடைக்கப்பட்டிருக்க அந்த இருட்டு அறையை சுற்றி சுற்றி பார்த்தவாறே அமர்ந்திருந்தான் இளமாறன். மெல்லியதாக சத்தம் கேட்க அந்த திசையில் திரும்பி பார்த்தான். அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தான் இன்பரசன். இளமாறன் எங்கே இருக்கிறான் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.